தரேன். இது Organic, இது எங்கள் வீட்டில் காய்ச்சது. இந்த மாதிரி வாழைப்பூலேருந்து தோலெல்லாம் எடுத்துட்டு அது அந்த பூ உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். இதையும் எடுத்து பிளாஸ்டிக் தோல் மாதிரி இருக்கும், இதையும் எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு இந்த தண்ணியில் வந்து த மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு இந்த மாதிரி எவ்வளோ பொடியாக இருக்கிற நறுக்கிக்கோங்க. ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் கடலைப்பருப்பு, இதுக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். நல்லா ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு இதை வந்து நல்லா மைய அரைச்சின்னு வரணும். இதை வந்து ஒரு ஒரு விசில் விட்டு சவுண்ட் வேக வைக்கணும். இப்போ அந்த ஊற வச்ச பருப்பை வந்து மிளகா, உப்பு, பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இதை வந்து ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டு லைஸாக ஒரு பொடி பொடிச்சணும். வந்து நல்லா வடிகட்டிட்டேன் பாருங்கள். அதே மாதிரி உசிலியும் வேக வச்சது நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ரெண்டு க ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு, கொஞ்சம் பெருங்காயம் தூக்கில் போடணும். இந்த பொடிச்சு வச்சது பருப்பு போட்டாச்சு. வேக வச்ச வாழைப்பூ நான் போட்ட இந்த ரெசிபி.